பொன்முனச்சம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இதே ஆர் புரட்சி தலைவி அம்மா இருவரும் தெய்வங்களை வணங்கி இந்த பெண்ணாகரம் சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற அத்தனை பெருமக்களும் இந்த பாப்பாரப்பட்டி இந்த பகுதியிலே குழும்பி எங்கே பார்த்தாலும் கடல் போல் மக்கள் வெள்ளம் காட்சி அளிக்கிறது அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தலில் முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்படுக கூட்டணி பேச்பார் வெற்றி பெற்று விட்டார் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக அவர்களே இங்கே பெண்ணாகரம் சட்டமன்ற தொகுதி பாப்பாரப்பட்டியில பார்த்துக்கிட்டு இருப்பீங்க மக்களுடைய வெள்ளம் ஆரவாரம் பார்த்து கொண்டிருப்பீர்கள் ஆக உங்களுடைய கனவு பகல் கனவாகத்தான் இருக்கும் திரு ஸ்டாலின் அவர் கலந்து கொள்கின்ற பொதுக்கூட்டத்தில் பேசுவதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் இடத்துல வெற்றி பெற்று விடும் திராவிட முன்னேற்ற அமைக்கப்படுகின்ற கூட்டணி வலுவான கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு அவர்களே பெண்ணாகரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பாப்பாரப்பட்டிய திரும்பி பாருங்க அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி இருநூத்தி பத்து இடங்களிலே வென்று தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும் அவர் கூட்டணி நம்பிக்கிட்டு இருக்கார் கூட்டணி வேண்டிதான் ஆனா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி நம்பி இருக்கிறார் அந்த கூட்டணி எப்படிப்பட்ட கூட்டணி அனைவருக்கு தெரியும் ஆனா திமுக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி வெற்றி கூட்டணியாக அமையும் திரு ஸ்டாலின் பேசுறாரு கரூர்ல நடந்த சம்பவத்தை பாரதிய ஜனதா கட்சி சேர்ந்தவங்க வந்து பார்த்தாங்க அங்க அரசியல் செய்யறாங்க நாங்க என்ன செய்வாங்க எல்லா அரசியல் தான் செய்ய முடியும் ஒரு பாதிப்புக்குள்ளாக இருக்குது அந்த பாதிப்புக்குள்ளாகிட்ட மக்களுக்கு ஆறு சொல்ல வராங்க அதில் என்ன தவறு இருக்குது அதே பாரதிய ஜனதா கட்சி மற்ற மாநிலத்தில் நடக்கிற அசமாவத்தை போய் பார்க்கணும்னு சொல்றாரு நீங்க இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே கள்ளக்குறிச்சியில் அறுபத்தெட்டு பேர் விஷ சாராயம் குடித்து இறந்தார்களே நீங்கள் போய் பார்த்தீங்களா மும்புடைய திமுக ஆட்சி முதலமைச்சர் ஸ்டாலின் தமிழ்நாட்டு மக்கள் அவர்கள் விஷ சாராயம் பறி குடித்து இறந்துருக்கிறாங்க அவர்கிட்ட போய் ஆறுதல் சொல்ல வக்கில்லாத முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் ஆக தமிழ்நாட்டு மக்களை ஒருபோதும் இந்த அரசாங்கம் பாதுகாத்தது கிடையாது பாதுகாத்திருக்காங்களா மக்களா பாதுகாத்துக்கிட்ட மக்களா பாதுகாத்துக்கிட்ட இந்த அரசாங்கத்தை நம்பி பிரயோஜனம் இல்ல மக்கள் விழிப்பாடு இருக்கிறார்கள் இனி இந்த அரசாங்கத்தை நம்பி பிரயோஜனம் இல்ல ஆகவே மக்கள் தங்களை தாங்களே பாதுகாக்கக்கூடிய சூழ்நிலை இந்த ஆட்சியில பார்க்கப்படுகிறது பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குதா சிறுமிக்கு பாதுகாப்பு இருக்குதா பாட்டியமாக கூட பாதுகாப்பு இல்லை இப்படிப்பட்ட கேவலமான ஆட்சி தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்க என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி சட்டத்தின் ஆட்சி நடைபெற்றது ஆனால் தமிழகத்தில் சட்டம் சந்தி சிரிக்கின்ற அளவிற்கு இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த ஆட்சியாளர்கள் இன்றைக்கு அதிகாரத்தை தான் பார்க்கின்ற மக்களை பார்க்கவில்லை மக்கள் படிக்கின்ற துன்பத்தை இவர்கள் பார்ப்பதாக தெரியவில்லை இன்றைய தினம் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு கடுமையான விலைவாசி உயர்வு அரிசி விலை உயர்ந்தாச்சு பருப்பு விலை உயர்ந்தாச்சு என்ன விலை உயர்ந்தாச்சு அதை கட்டுப்படுத்த இந்த அரசாங்கம் முடியல ஏழை மக்கள் துடி துடித்து கொண்டிருக்கின்றார்கள் வேதனைப்பட்டு கொண்டார்கள் அந்த வேதனை எல்லாம் ஆட்சியாளர்கள் கண்ணுக்கு தெரியவில்லை குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் அதிகாரத்துக்கு வர வேண்டும் அதுதான் ஸ்டாலினுடைய எண்ணம் மக்கள் ஓட்டு போட்ட மக்களை பற்றி கவலைப்படாத முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் என்பதை என்னை பார்க்க வேண்டும் அது மட்டுமல்ல திரு ஸ்டாலின் ஐந்து முறை வெளிநாடு பயணம் மேற்கொண்டிருக்கார் ஐந்து முறை ஒரு முறை வெளிநாடு பயணம் போய் தொழில் முதலீட்டு ஈர்ப்புதா போனாரு தொழில் முதலீட்டு செய்ய போனாரு அங்க போய் சைக்கிள் ஓட்டிட்டு எங்க வெளிநாட்டுல போய் சைக்கிள் ஓட்டுற அத தொலைக்காட்சியில காட்டுறாங்க இப்படிப்பட்ட அவள ஆட்சி தொடர வேண்டுமா இதுக்காக உங்களுக்கு ஓட்டு போட்டு முதலமைச்சர் ஆக்கி இருக்கிறாங்க வெளிநாட்டுல போய் சைக்கிள் ஓட்டுறத மக்கள் பார்த்துட்டு மக்களுக்கு என்ன திட்டத்தை கொண்டு வந்தீங்க வெளிநாட்டில் எவ்வளவு முதலீட்டு ஈர்த்தீங்க எத்தனை புரிஞ்சு ஒப்பந்தம் போட்டீங்க அதை கேட்டா தொழில்துறை மந்திரி வெள்ள காயத்தை காட்டுறார் எந்த விதத்துல நியாயம் திரு ஸ்டாலின் அவர்களே ஜெர்மன் நாட்டுக்கு போனீங்க அப்ப நிருபல சந்திச்சீங்க அப்ப என்ன செய்தி வெளியிட்டீங்க திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புரிந்து ஒப்பந்தங்கள் போடப்பட்டன பத்து லட்சம் பேர்களுக்கு இதனால் வேலை கிடைக்கும் என்று அறிவிப்பை கொடுத்தீங்க அதோட எழுபத்தி ஏழு சதவீத புரிந்து ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்டதாக சொன்னீங்க அப்படி எழுபத்தி ஏழு சதவீத புரிந்து ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டால் இருபத்தி லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு கிடைச்சதா பெண்ணாகரத்தில் எத்தனை பேருக்கு வேலை கிடைச்சது கிடைச்சிருக்குதுங்களா அத்தனையும் பச்சை பொய் மக்களுக்கு உண்மையை மறைத்து இன்றைக்கு முதலமைச்சர் இப்படிப்பட்ட செய்தி வெளியிடுறார் இதற்கு மக்களுடைய சார்பாக பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில் வெள்ளை எரிக்கி விடுங்க எவ்வளவு புரிதன் ஒப்பந்தம் போட்டுங்க எவ்வளவு முதலீடு இருத்தீங்க எவ்வளவு என்ன நிலையில அந்த தொழில் இருக்கின்றது எவ்வளவு பேருக்கு வாய்ப்பு உருவாக்கி தந்த அறிக்கையை விடுங்கன்னு சொன்னா வெள்ளை காயத்தை எடுத்து காட்டுறார் யார் தொழிற்துறை மந்திரி ஏன்னால் வெள்ளை காயத்தில் தான் பார்க்க முடியும் இந்த ஆட்சியில் நிஜவா

தொழில் முதலீட்டு மாநாட்டை நடத்தணும் மூணு லட்சத்தி ஐயாயிரம் கோடி தொழில் முதலீட்டு ஈர்த்தோம் முன்னூத்தி நாலு தொழிற்சாலை வருவதற்கு புரிதல் ஒப்பந்தம் போட்டோம் அதுல பல தொழில்கள் இன்றைக்கு நடைமுறைக்கு வந்துட்டது பல லட்சம் பேருக்கு வேலை கிடைக்க செய்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் ஆட்சியில பார்க்க முடியுதா வெள்ள அறிக்கை கேட்டா வெள்ள பேப்பரை காட்டுறீங்க உங்களுக்கு வெள்ள பேப்பர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் காட்ட போறாங்க ஒரு இடம் கூட வராது அது மட்டும் இல்ல கட்டணம் அறுபத்தி ஏழு சதவீதம் உயர்வு பேர் பேரூராட்சி பகுதி நூறு சதவீதம் வீட்டு வரி உயர்வு நூத்தி ஐம்பது சதவீதம் கடை வரி உயர்வு உயர்வு போதாதுக்கு குப்பைக்கு வரி போட்டாங்க இந்த ஆட்சியில் அதோட கிராம சூழ்ந்த பகுதி முழுக்க விவசாயிகள் நிறைந்த பகுதி விவசாயம் தானே நானும் ஒரு விவசாயி சந்திப்பதே மகிழ்ச்சி விவசாயத்தில் என்ன கஷ்டம் துன்பம் துயரம் என்பதை அனுபவ நீதியாக நான் பார்த்துக் கொண்டிருக்கின்றேன் விவசாயத்தையும் விவசாயிகளையும் விவசாய தொழிலாளையும் காப்பதுதான் எங்களுடைய அரசாங்கத்தினுடைய பிரதான கடமை இந்த விவசாயிகள் பாதிக்க கூடாது என்பதற்காக விவசாயிகள் தொடக்க வேளாண் கூட்டு பயிர்க்கடன் வாங்கிய கடன் விவசாயிகள் தொடக்க வேளாண் கூட்டு கடன் சங்கத்திலே வாங்கிய பயிர்க்கடன் இரண்டு முறை தள்ளுபடி செஞ்சோம் விவசாயிகள் மின்மோட்டார் எந்த நேரத்திலும் அதற்காக மும்முனை மின்சாரம் விவசாயிகளுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் கொடுத்தோம் அது மட்டும் குடிமராம திட்டம் ஏரி குளம் குட்ட அனைத்தும் குடி மராம அதை ஆழப்படுத்தணும் விவசாயிகளுக்கு இலவசமா அந்த வண்டன்மல் கொடுத்தோம் இது அண்ணா திமுக ஆட்சியுடைய சாதனை வறட்சி விவசாயிகள் பாதிக்கப்பட்ட நிவாரணம் அதே போல இயற்கை நிவாரணம் தொழிலாளி பசு வீடியில கட்டி கொடுத்தோம் விலையிலா கரை மாடு விலையில ஆடு விலையிலா கோழி கிராம பொருளாதார உயிர விவசாய தொழிலாளி கொடுத்தோம் இது அண்ணா திமுக ஆட்சில கொண்டு வரப்பட்ட திட்டம் அதோட கிராம சூழ்ந்த பகுதி இந்த கிராமத்துல ஏழை மக்கள் நிறைந்த பகுதியில் இரண்டாயிரம் அம்மா மினிக்கல் திறக்கப்படும் அறிவிக்கப்பட்டு இந்த தொகுதி தருபுரி மாவட்டத்தில் ஏழை மக்கள் வசிக்கின்ற அம்மா மினிக்கிளை கொண்டு வந்து ஏழை மக்கள் அந்த பகுதியில் ஏதாவது நோயாகப்பட்டால் அந்த மருத்துவமனைக்கு போய் சிகிச்சை பெறுகின்ற சூழ்நிலை உருவாக்கி தந்தோம் அதை ரத்து பண்ணிட்டாங்க திமுக ஆட்சியில மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி ரெண்டாயிரம் அம்மா மினிக்கிழங்கில நாலாயிரம் அம்மா மினிக்கிழக்கு திறக்கப்படும்

என்றைக்கு மருத்துவக் கல்வி கிடைச்சிருக்குது இந்த மருத்துவக் கல்வி கிடைக்கப்பட்ட மாணவர்கள் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் மருத்துவக் கல்வி கட்டணம் செலுத்த முடியவில்லை கவனத்துக்கு வந்தவுடன் ஒரு ரூபாய் நீங்க செலுத்த வேண்டாங்க அரசாங்கமே இந்த மாணவருக்கு கல்வி கட்டணத்தை செலுத்தி உங்களை படிக்க வைக்கும் என்று சொல்லி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு மாணவர்கள் என்றைக்கு அரசு பள்ளியை படித்தவர்கள் மருத்துவ கல்வி கிடைக்க செய்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் இப்படி ஒரு திட்டத்தையாவது இல்லை ஏழை மக்களுக்கு கொண்டாந்துருக்கீங்களா கொண்டாந்தாங்களா சிந்திச்சு பாருங்க பொன்மினச்சம்மாள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த கட்சியை தொடங்க தொடங்கப்பட்ட துணையின் நோக்கம் ஏழை எளிய அடித்தட்டில் வாழுகின மக்களுக்கு அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்து கொடுக்க வேண்டும் அந்த அடிப்படையில் தான் கட்சி தூக்குனாங்க அவர் மறைந்த பிறகு அம்மா அவருடைய கனவை நனவாக்கினாங்க இருவரும் தலைவருடைய கனவை இப்பொழுது அண்ணா தீபுக்கா அரசு இருக்கட்டும் பொழுது நனவாக்கி காட்டியது பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்தோ அதனால் இந்தியாவிலேயே தமிழகம் உயர்ந்த இடத்துக்கு வந்தது ஏன்றைக்கி இந்தியாவில் முதலிடம் முதலிடம்னு சொல்கிறாரு அதை அண்ணா தீவுக்கு ஆட்சியில் கொண்டு வர திட்டத்தின் மூலமாக தமிழ்நாடு உயர்ந்த நிலைக்கு வந்தது ஏன்றைக்கு தமிழகத்திலே கல்வியிலே ஒரு சிறந்த மாநிலம் இந்தியாவிலேயே கல்வியில் சிறந்த மாநிலம்னா தமிழ்நாடு அம்மா இருக்கட்டும் பொழுதும் சரி அம்மா மருந்து பிறகு சரி நம்முடைய தமிழ்நாட்டிற்கின்ற ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி பட்டப்படி படிக்க என்பதற்காக அறுபத்தி எட்டு கலை மற்றும் அரியல் கல்லூரியை கொடுத்தோம் இருபத்தி ஆறு பால்டெக்னிக் கல்லூரியை கொடுத்தோம் பதினேழு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை ஒரே ஆண்டில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை திறந்த ஐந்து பொறியியல் கல்லூரி ஐந்து வேளாண்மை கல்லூரி ஐந்து கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம்

நூத்துக்கு ஐம்பத்தி நாலு பேர் பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி தந்தோம் இந்தியாவிலேயே பட்டப்படிப்பு படிப்பதிலே முதல் மாநிலம் தமிழ்நாடு இந்த வரலாற்று சாதனை படைத்தோம் அது மட்டுமில்ல ஒரு அரசாங்கம் எப்படி செயல்படும் என்பதற்காக அண்ணா திமுக அரசு செயல்பட்டது இன்னைக்கு தேசிய அளவில் பல்வேறு விருதுகளை பெற்ற அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் இன்றைக்கு உணவு தானிய உற்பத்தி தொடர்ந்து ஐந்து ஆண்டு காலம் சாதனை படைத்து உயர்ந்த தேசிய விருது உயர்ந்த விருதான கருமான விருதை பெற்ற அரசாங்க அண்ணா திமுக அரசு மின்சார துறையில தேசிய விருது போக்குவரத்து தேசிய விருது சமூக நலத்துறையில தேசிய விருது உயர்கல்வி துறையிலே தேசிய விருது இப்படி பல துறைகளிலே தேசிய விருதுகளை பெற்ற அரசு அண்ணா திமுக அரசாங்கம் திமுக அப்படியா செயல்பட்டு இருக்குது குடும்பத்துக்காக ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க நாட்டுக்காக ஆட்சி செஞ்சாங்க அண்ணா திமுக நாட்டு மக்களுக்காக ஆட்சி செய்தது அதனால தேசிய அளவில் விருதுகளை பெற்றோம் ஒரு அரசாங்கம் திறம்பட செயல்பட்டால் தான் தேசிய விருதுகளை பெற முடியும் அப்படி தேசிய விருதுகளை பெற்ற அரசு அண்ணா திமுக அரசு சுகாதாரத்துறையிலே மிகப்பெரிய சாதனை ஆண்டு காலம் அறுவை சிகிச்சை முதலிடம் தமிழ்நாடு தேசிய விருது அது மட்டுமில்ல இன்றைக்கு இரண்டு கையும் திண்டுக்கல் தொழிலாளி நாராயணசாமி தொழிலாளி என்னை பார்த்து ஒரு மனு கொடுத்தார் இரண்டு கையும் இல்ல எனக்கு ரெண்டு கையும் பொருத்தி கொடுக்கணுன்னார் எப்படிப்பா போய் ரெண்டு கையும் பொருத்த முடியும் மனு கொடுத்துட்ட இல்ல இல்லை மருத்துவர் சொன்னாங்க முதலமைச்சர் முயற்சி பண்ணா ரெண்டு கையும் எனக்கு கிடைக்கணாங்க உடனே மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரை அழைத்து இந்த மனுவை கொடுத்து அவரை பரிசோதனை செய்து ஒரு குழு மருத்துவ குழு அமைக்கப்பட்டு அவரை பரிசோதனை செஞ்சு இறந்தவர் உடலிலிருந்து ரெண்டு கையை வெட்டி அவருக்கு பொருத்தி சாதனை படைத்தோம் இந்திய வரலாற்றில் ஒரு அரசு பொது மருத்துவமனையில் ரெண்டு கையும் இல்லாத ஒருவருக்கு ரெண்டு கையும் பொருத்தி சுகாதாரத்துறை ஒரு சிறந்த துறை என்று நாட்டிற்கே எடுத்துக்காட்டாக விலகிய அரசாங்கம் அண்ணன் திமுக அரசு என்னை திண்டுக்கலுக்கு போகும்போது என்னை சந்தித்து கை கொடுக்கினார் நான் அப்படி இல்லை எப்போ வெயிட்லாம் தூக்க முடியுமானே ஒரு அஞ்சு கிலோ வெயிட்டை தூக்கி கட்டினார் ஒரு ஆப்பிள்லாம் போட்டுச்சிருந்தேன் ஒரு ஆறு கிலோ இருக்கும் அதை தூக்கினார் அப்படியே அழகாக தூக்கி கொடுத்தார் பந்து விளையாடுறாரு ரெண்டு கை வந்த ஒரு திருமணமாகி ரெண்டு குழந்தை இருக்குது இதுதான திமுக அண்ணா திமுக எப்படி செயல்பட விடுவதற்கு உதாரணம் கொரோனா காலம் ஒரு கடுமையான சோதனையான நேரம் அந்த சோதனையான நேரம் ஒரு பார்க்க முடியல ஒரு இருந்தார் கூட துக்கத்துக்கு போக முடியல அவ்வளவு பயம் அந்த காலகட்டத்தில் கூட அண்ணா திமுக அரசு விழிப்போடு இருந்தது நான் முப்பத்தி ரெண்டு மாவட்டத்துக்கும் சுழன்று போனேன் என்னோடு யாரையும் அழைச்சிட்டு போல ஏன்னா யாருக்காவது கொரோனா வந்துட்டா பாதிக்கப்பட்டு சொல்லி முதலமைச்சர் மாவட்டத்துக்கு சென்று அங்கே மாவட்ட ஆட்சித்தலோடு சுகாதார அதிகோடு சம்பந்தப்பட்ட அதிகாரோடு தொடர்பு கொண்டு ஒவ்வொரு மாவட்டத்திலும் கொரோனா வைரஸ் பரவலை எப்படி தடுக்கிறது என்று கேட்டறிந்து நாங்கள் செயல்படுத்தினோம் இன்னும் சொல்ல ஒரு எட்டு இடத்துக்கு போய் ஒன்பதாவது இடம் திருச்சிக்கு போகும்போது விவசாயுடைய குறைகளை கேட்டு போது ஒரு தமாக மாவட்ட தலைவர் சிறப்பு ஒரு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தேழு வயசு தான் இருக்கும் அற்புதமான உடல் கட்டோட அவர் பேசினார் அவருடைய கோரிக்கையெல்லாம் ஒரு வாரம் கழிச்சு நிறைவேற்றலான்னு மனு எடுத்து படிக்கும் போது அவரோட தொடர்பு கொள்ளலாம் அவர் கொரோனாவில் இறந்துட்டாருட்டார் கொரோனா தாக்கி அப்போ தான் எனக்கே பயம் வந்தது ஆக கொரோனா எவ்வளவு வீரியம் உள்ள வைரஸ் அப்படி திடகாத்தமுள்ள ஒரு உடல் வாக்குள்ள ஒருவருக்கு அந்த கொரோனா வைரஸ் தாக்கப்பட்டு இருந்திருக்கா என்று சொன்னால் இந்த வைரஸினுடைய வீரியம் எப்படி என்பதை உணர்ந்த அப்புறம் தான் நான் கைகளும் கிளவுஸ் பண்ணிட்டு போனேன் அது வரைக்கும் அதிகாரிகள் சொன்னதெல்லாம் நம்மள அப்படி இக்கட்டான சூழ்நிலை கூட மக்களை காத்து விலை மதிக்க முடியாத தமிழ்நாட்டு மக்களுடைய உயிரை காப்பாற்றிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் தெரியுமில்ல ஒரு வருஷம் எங்கேயாவது போக முடிஞ்சுதா ஏன்னா வீட்டிலேயே இருக்க வச்சோம் கடுமையான சூழ்நிலை குழந்தைகள்லாம் வீட்டில் இருக்கவே முடியல அப்படிப்பட்ட காலகட்டத்தில் கூட மக்கள் அரசுக்கு உதவி செஞ்சு இந்த கொரோனா வைரஸ் பரவலை தடுப்பதற்கு உதவிகரமாக இருந்து விலை மதிக்க முடியாத உயிரை அண்ணா அதிமுக அரசு மக்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்து ஒரு வருடம் கொரோனா காலத்தில் ரேஷன் கடையில் விலையில அரிசி விலையில சர்க்கரை விலையில எண்ணெய் எல்லா குடும்பத்தையும் ஆயிரம் ரூபா கொடுத்தோம் அதே காலகட்டத்தில் தை பொங்கல் வந்தது எல்லா குடும்பத்துக்கும் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் விவசாய தொழிலாளிகள் பட்டியலின மக்கள் அதிகமாக இருக்கின்ற கிராம பகுதியில அவர்களுக்கு அந்த குடிசையில் வாழ்ந்தா அவர்களுக்கு காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும் அதே போல வீட்டு மனையே இல்லை ஏழை தொழிலாளிக்கு வீட்டு மனை இல்ல பட்டியல மக்களுக்கு வீட்டு மனை இல்ல அப்படிப்பட்ட மக்களுக்கு அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் அரசாங்கமே நிலத்தை வாங்கி அற்புதமான காந்திரீட் வீடு ஏழைகளுக்கும் பட்டியல மக்களுக்கும் கிடைக்கும் பல லட்சம் மதிப்புள்ள வீடு கட்டி கொடுக்கப்பட்டு அருமையான வீடா கட்டி கொடுப்போம் அண்ணா திமுக தேர்தல் அறிக்கையுடைய பிரதான தேர்தல் அறிக்கையை இதுதான் இன்பத்தில் சுட்டிக்காட்டி அதே போல ஸ்டாலின் வந்து சொன்னார் தருபுரி மாவட்டத்துக்கு வந்து விவசாயிகள் வச்சுட்டு போயிட்டாரு ஆனா தமிழகத்துல நாலாயிரத்தி ஐநூறு தொடக்க வேளாண்மை கூட்டுறங்கி சுமார் இருக்குது எங்கேயுமே ஆன்லைன் வசதி இல்ல இப்படி மக்களை ஏமாற்றிக்கிட்ட அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி அதே போல தமிழகத்திலே கல்குவாரி இருக்குது தருபுரி மாவட்டத்தில் இருக்குது தமிழ்நாடு முழுவதும் திமுக அரசு ஒரு டன்னுக்கு நூறு லஞ்சம் கேட்பதாக நான் தகவல் ஏற்கனவே திட்டமிட்டு அதிகாரிகள் அரசுக்கு துணை போய் அப்படி ஒரு டன்னுக்கு கல்குவரில வெட்டியடிக்கப்பட்ட கல்லுக்கு நூறு ரூபாய் கொடுக்க வேணும் அப்படி இல்லைன்னா அந்த குவாரில் அபராதம் இருப்பதாக சொல்றாங்க அண்ணா திமுக ஆட்சி இதையெல்லாம் விசாரிக்கப்பட்டு உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் வந்துள்ள கழக நிர்வாகிகள் பாதுகாப்போட வீட்டுக்கு செல்ல வேண்டும் என்று அன்போடு நேரத்தில் கேட்டுக்கிறேன் அந்த வாகன ஓட்டிகள் நம்முடைய பொதுமக்களையும் நிர்வாகிகளும் பத்திரமா வீடுகளை சேர்க்க வேண்டும் என்று கேட்டு அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தலில் அண்ணா திமுக வேட்பாளர் நிறுத்தப்பட்டால் நம்முடைய வேட்பாளருக்கு இரட்டு லட்சணத்தில் வாக்களிகள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை பை பை ஸ்டாலின் நன்றி வணக்கம்